கேரளா அரசின் கேராஃபெட் எனும் தேங்காய் எண்ணெய் நிறுவனம் புகழ் பெற்றது. இந்த நிறுவனத்தின் கீழ் கேரளா தென்னை விவசாயிகள் கூட்டுறவு ஃபெடரேஷன் லிமிடெட் நிறுவனம் செயல்படுகிறது. கேராஃபெட் மற்றும் அதன் துணை நிறுவனங்கள் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு மதிப்புக்கூட்டு பொருட்கள் உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிறுவனங்களால் இயக்கப்படும் ஆலைகளுக்கு தினமும் நூறு மெட்ரிக் டன் அளவுக்கு கொப்பரை தேவைப்படுகிறது. எனவே தமிழகத்தில் தென்னை பிரதானமாக உள்ள பகுதிகளில் கொப்பரை கொள்முதல் செய்ய திட்டமிட்டுள்ளது. இதற்காக நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் விவசாயிகளுடன் கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் வாயிலாக கொப்பரை கொள்முதல் செய்தால் அனைத்து தரப்பினரும் பயன்பெறுவர். இதற்காக தமிழக தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் விற்பனை வாரியத்தின் உதவியை கேராஃபெட் கோரியுள்ளது. கொள்முதல் செய்யப்படும் கொப்பரைக்கு உடனுக்குடன் பணம் பட்டுவாடா செய்யப்படும். இதனால் புரோக்கர்கள் தவிர்க்கப்படுவர். கேரள அரசிடம் தென்னை விவசாயிகள் நேரடியாக கொப்பரை விற்பதால் கமிஷன் உள்ளிட்டவை தவிர்த்து நல்ல விலை கிடைக்கும், அதிக லாபம் பெற முடியும். குறிப்பாக தென்னை உற்பத்தியாளர் நிறுவனங்கள் விவசாயிகளிடமிருந்து தேங்காய்களை கொள்முதல் செய்து கொப்பரையாக விற்பனை செய்தால் அவர்களிடமிருந்து கேரள நிறுவனங்கள் நேரடியாக கொள்முதல் செய்து கொள்ள ஆர்வமாக உள்ளன. இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக தோட்டக்கலைத்துறை, வேளாண் விற்பனை வாரியம் மற்றும் கேரள அரசின் கேராஃபெட் நிறுவனம் சார்பில் அதிகாரிகள் மற்றும் தமிழக விவசாயிகள் கலந்து கொண்டனர். உடுமலை வட்டார தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் கலாமணி, கேராஃபெட் நிறுவன அதிகாரிகள் ஜெயசீலன், சுஜின் ஆலோசனை வழங்கினர்.
இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய மாவட்டத்தில் ஒரு எண்பதாயிரம் ஹெக்டருக்கு மேலே தென்னை இருக்குதுங்க திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதில் பெரும்பகுதி வந்து நம்மளுடைய உடுமலை, குடிமங்கலம், மடத்துக்குளம் இந்த பகுதிகளில் தான் இருக்குது. இதில் நிறைய எஃபிஓ இந்த கொள்முதல்லையும் ஈடுபட்டிருக்கிறீங்க. நிறைய ட்ரேடர்ஸ் இந்த பகுதிகளில் இருக்கிறாங்க. நம்மளுக்கு நல்ல ஓரளவு இந்த ஆண்டு வந்து நமக்கு நல்ல ஒரு விலை கிடைச்சிட்டு தான் இருக்குது. இது போக நமக்கு வந்து இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும்போது இது வந்து ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா இது எதுவும் இல்லை. நமக்கான ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது இப்போ என்னுடைய அரசனுடைய நோக்கமாக இருக்கிறதுனால இப்போ மார்க்கெட்டிங் துறையில இருந்தும் மார்க்கெட்டிங் கமிட்டியில இருந்தும் நம்மளுடைய தோட்டக்கலை துறை வழியாகவும் எல்லா பயிர்களுக்குமே இந்த மாதிரி ஒரு பையர் செல்லர் மீட்டுன்னு சொல்லக்கூடிய விற்பவர்கள் வாங்குவோருடைய ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அல்லது அவங்களுக்கான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி எந்த மாதிரியான விலை இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படிப்பட்ட பொருள்களுக்கு வந்து ஏற்றுமதி தரம் ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருளை எப்படி உற்பத்தி பண்ணணும், எந்த மாதிரியான ஏற்றுமதி வாய்ப்புகள் சந்தை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ முன்னெடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தின் வர்த்தகம் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்து சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக பணம் செலுத்தப்படும்.
கலந்தாய்வு கூட்டங்களில் பெறப்பட்ட விவரங்கள் கேரள அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டு நேரடி கொள்முதலை விரைவில் துவக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கேராஃபெட் அதிகாரிகள் உறுதியளித்தனர். இக்கூட்டத்திற்கு பின் பெரும்பாலான விவசாயிகள் கொப்பரைக்கு மாற்றாக நேரடியாக தேங்காயை கொள்முதல் செய்தால் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை பரிசீலனை செய்வதாக கேராஃபெட் அதிகாரிகள் உறுதியளித்தனர்.